அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். நீ உனக்கு தேவையான எனக்கு கொடுக்கறத கொடுக்குற. அப்போது இந்த ஒரு திருடன் போகிறான், சித்தம் சொல்லுது ஒரு திருடன் போகிறான் அப்படின்னு.
ம். ம்.
புத்தி சொல்லுது வானாப்பா நல்ல மனுஷன் அவரு அப்படின்து.
ம். ம்.
அகங்காரம் சொல்லுது நீ செய்யறியா புடுங்குறியா நான் போய் புடின்னு வரட்டா அப்படின்து.
ம்.
இந்த மூணு செயல்களையும் செய்யறதால இந்த மனம் நிரந்தரமா வாழுது.
ம். ம்.
இந்த மூணு பேர் சித்தம் புத்தி அகங்காரம், இந்த மூணு இல்லைன்னா மனத்துக்கு அங்கே வேலை கிடையாது.
ம்.
அப்போ இந்த ஞானத்துல அதனால தான் ஆன்மீகத்தை சொல்றது அகங்காரத்தை அழிச்சிடு. அகங்காரம் அழிஞ்சா சித்த புத்திக்கு வேலை இல்லைங்க.
ம்.
வேலை இல்லாத போது மனம் என்ன பண்ணும், ஐயோ இவ்வளோ நாள் இவ்வளோ அச்சீவ் பண்ணிட்டோம், கண்டம் வந்து நம்மளை வெட்டுவான், நம்மளுக்கு பாதுகாப்பே இல்லை, அது எங்கேருந்து வந்ததோ அங்கே போய் சேர்ந்துடும். அது ஆன்மாவிலேருந்து வந்த பொருள்.
ம்.
ஆன்மாவோட இணையும் போது ஆன்மா கடவுளோட இணையும். இதுதான் முக்தி மோட்சம் அப்படின்னு இல்லையா?
ம். ம். ஆமா சார்.
அந்த மாதிரி இணைக்கணுமா, இதுதான் அதனுடைய செயல்.
ம். ம்.
சித்தம் புத்தி மனம் எங்கே இருக்குது, எங்கே இருக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ. ம். கண்டுபிடிக்க முடியாது.
அது என்னவா இருக்குதுன்னு யாராலும். இப்போ மூக்கு இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, வாய் இருக்குது, வயிற்றுல குடல் இருக்குது, ஈரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, இவ்வளோ பொருள் இருக்குது. அது இதில் மனம் என்னவா இருக்குது, எவன் கண்டுபிடிச்சான்? ஆனால் உலகம் ஃபுல்லா மனம் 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 பேசுகிறான். எவன் கண்டுபிடிச்சான்?
மனசு கஷ்டமா இருக்கு. அத தானே சொல்றாங்க.
எல்லாத்துலையும் சந்தோஷமாகறேன் கஷ்டமாகறேன் ஏதோ ஒன்று சொல்லி மனம் மனசை பற்றி பேசுவான். அது என்னவா இருக்குது உடலுக்குள்ள? ஒண்ணுமாவும் இல்லை. மனம்ன்றது ஒன்று கிடையாது, ஆனால் இருக்குது, ஏக்குது, ஏங்குது.
ம்.
அப்போ அந்த மனம் என்னவா இருக்குது அப்படின்னா உயிராக இருக்குது.
இது ஏன் எல்லாத்துக்கும் உயிர் ஜீவராசின்றோம், நமக்கு மட்டும் மனுஷன் சொல்கிறோன்னா, உயிரோட எண்ணங்கள் கலக்கும் போது அந்த உயிர் என் மனமாக மாறுது.
ம். ம்.
இது எப்படின்னா, ஒரு ரவை வாங்கிட்டு வந்து வச்சுங்கிற, அதுக்கு பேர் என்ன?
ம். ம்.
அதுக்கு பேர் என்ன? ரவை தானே.
ரவை தானே சாமி?
ஒரு கடாயில் கொட்டி போட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டு கேசரி போட்டுனா அது பேர் என்ன?
கேசரி.
கேசரி. அது ரவை தான், ஆனால் பேர் மாறி போச்சு,
ஆ. சரிம்மா. இது வெங்காயம் பச்சை மிளகா போட்டோம்னா உப்புமாவாயிடும்.
போட்டால் உப்புமாவா மாறி போடும். அப்போது அது எது எதெல்லாம் அது கூட சேருதோ அதுக்கேற்ற மாதிரி அது வடிவெடுக்குது,
ஆ.
அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அது செயல்புரியுது இல்லையா? அப்போ இனிப்பான வடிவு கேசரியா மாறுச்சுன்னா எல்லாருக்கும் இனிப்பான செயலை செய்யுது.
ஆ.
காரமான உப்புமாவை மாதிரி ஆச்சுன்னா எல்லாரும் வெறுக்க ஆரம்பிக்குது. ஒரே பொருள் தான், அதனுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடாகுது.
ஒரே பொருள்.
அதனால தான் சொன்னான், மறைஞ்சிருந்தே விளையாடும் மனசாட்சியே இல்லையா?
கண்டிப்பா சார்.
அப்போ அந்த மனசுன்றது எங்க இருக்குதுன்னா உள்ளங்கால் கட்டை விரல்லேருந்து உச்சி வரைக்கும் இருக்குது.
ம்.
அந்த மனம்ன்றது உச்சி வரைக்கும் இருக்கிறதால தான் உணர்வுகள் இருக்குது. மனம் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் பாரிச வாழ்வுன்னு ஊந்து போயிடும்.
ம்.
இப்படி இருந்து இயக்குதுமா. எவ்வளோ விஷயங்கள் பற்றி அந்த மனசுக்குள்ள ரொம்ப பெரிய பெரிய தொல்லமா அது.
ஆமா சாமி, நிறைய சொல்றீங்க. ஆமா. மோன நிலை என்றால் என்ன சாமி? அது எப்படி இருக்கும்? அதனுடைய பயன்கள் என்ன?
யாருக்குமே ஒத்துக்காத விஷயத்தெல்லாம் செய்யறது மூட நிலை.
மோன நிலைன்றது.
ஆமாம், எல்லாருக்கும் ஒத்துக்கிறது செய்யறதுல அறிவு நிலை.
ஆ.
எவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு நிலை தானே.
ஆ.
ஒன்று மூட நிலையாக இருக்கணும், இல்லை அறிவு நிலையாக இருக்கணும்.
ம்.
யார் பார்த்தாலும் வெறுக்கிறது முட்ட அறிவு மூட நிலை, யார் பார்த்தாலும் விரும்புறது அறிவு நிலை.
ம்.
இவ்வளோதாம்மா.
அறிவு நிலை. மோன நிலைன்றது அதுதான் உங்களுக்கு.
ஆமாம்,
தெய்வங்களுக்கு மூல மந்திரங்கள் எங்க யாரால சொல்லப்பட்டது சாமி?
ஒரு மந்திரமும் கிடையாதும்மா, மௌனமே மந்திரம்.
ஆ. ஆ, நிறைய கோயில்ல வந்து மந்திரங்கள் சொல்லணும்.
அது சொன்னாதான் ஜனம் போவோம், இல்லைன்னா ஒன்றும் போக மாட்டான்.
ஆ, பிள்ளையாருக்கு ஒரு மந்திரம்.
ஒரு கோயிலை கட்டிப்போட்டு அங்கே சிலையே இல்லைன்னா அவனை போவானா?
ம்.
சிலை வச்சா தானே போவான். ஆனால் சிலை பேசுதா?
ம்.
அதை தான் சிவவாக்கியர் சொன்னார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கேன்னாரு.
ம்.
கடவுள் உனக்குள்ள இருக்குதடா, அது எப்போ அது பேசுச்சாடா?
ம்.
அதுக்கு போய் அந்த கோயிலை சுற்றி சுற்றி மொன மொன மொனானிக்குன்னு வரிய, அந்த மந்திரம் எப்போ சாமியாடா சொல்லி கொடுத்தது உனக்கு அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்றார்.
ம்.
நட்டக்கல்லை சுற்றின்னு பேசுறது கூட பெரிய விஷயம் இல்லை.
ம்.
ஆனா சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்னு கேட்குறாரு. இது என்னடா இது?
ம்.
நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கொசுவங்கிட்ட சூளையில வச்சு சுட்ட சட்டிக்குது இல்லை, அதில் தண்ணி ஊற்றினேன்னா அந்த தண்ணி அப்படியே இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த சுடாத சட்டி பச்சை சட்டியில் தண்ணி ஊற்றினேன்னா தண்ணியும் இருக்காது, சட்டியும் ஒஞ்சி போடும் இல்லை.
ம்.
அப்போ ஊற்றின தண்ணியை அது இழுக்கிற சக்திக்குது, இதுக்கு இழுக்கிற சக்தி இல்லை. அது மாதிரி உடைச்ச கல்லில் உணர்வு இருக்குதாடான்னு கேட்குறாம்மா.
ஓ.
சொல்லிப்பட்டு சொல்கிறான். ஒரு கல் எடுத்துன்னு வரடா, சாமி சிலைன்னு சொல்லிட்டு ஊந்து ஊந்து கும்பிட்ற, இன்னொரு கல்லை வாசப்படியில் போட்டு நல்லா மழுங்க மெரிக்கிறியே, இதில் எந்த கல் நல்ல கல்லுடான்னு கேட்குறான்.
ம். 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 ம்.
என்ன பதில் சொல்கிறது? ரொம்ப சிக்கல்மா. அது உள்ளே பூந்துட்டீங்கன்னா மண்டை பிச்சுக்கணும், அப்படி இருக்குது.
ம். ரிக்வேதத்தில் ஏதாவது அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் உள்ளதா சாமி?
ஒரு விஷயமும் கிடையாதுமா, எந்த வேதத்துலையும் கிடையாது. உன்னை அறியணும்.
ம்.
உன்னை அறிஞ்சால் உனக்கு பலன் உண்டு. ரிக்கு வேதம், யஜுர் வேதம், அதர்ம வேதம், எந்த வேதம் அறிஞ்சாலும் உனக்கு ஒரு பயனும் கிடையாது.
பிராமணம், அதர்வணம். ம்.
உன்னை அறிஞ்சால் மட்டுமே உனக்கு பயன். அதனால தான் சொல்றேன், எல்லாத்தையும் மறந்துடுங்க, உங்களை தேடுங்கன்றது. கடவுளை கூட தேடாத. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அப்பதான் கடவுள் தெரியும். நீ யாருன்னு தெரியாத கடவுளை ஒருபோதும் ஒத்த நாளையும் தெரிஞ்சுக்க முடியாதுன்றது.
ம்.
அதனால எந்த வேதத்தை பற்றினாலும் ஒரு பயணம் கிடையாதும்மா.
ம்.
உன்னை பற்றி படிக்கணும், அதான் உனக்கு பயன். என்கிட்ட ஒரு நண்பர் வந்தார். அவர் கம்யூனிஸ்ட்ல எந்த ஒரு அவர் அவரு எல்லா இதையும் படிப்பார். ராத்திரி பகல் படிக்கிறது தான் வேலை அவருக்கு. அவர் இட்டுன்னு வந்தாலும் அவர் இட்டுன்னு வர பயப்படுறாரு. ஏன்னா அவ்வளோ குதர்க்கமான கேள்வியெல்லாம் அவர் கேட்பார்.
ம்.
அவர் பேர் வேலாயுதம். நான் என்கிட்ட அவர் ஒரு மூணு மாசமா அவர் ஏமாத்திங்கிறார். இட்டும் போகிறேன் இட்டும் போகிறேன்னா அவரும் மூணு மாசமா இவர்கிட்ட வந்து வந்து போயிடுறாரு. என்கிட்ட அப்புறம் கேட்டார், இது மாதிரி இட்டுன்னு இட்டுன்னு வாப்பான்னு. இல்லை சாமி, அவர் இப்படிலாம் கேட்பார், கேட்கட்டும், எனக்கு தெரிஞ்சா சொல்கிறேன், இல்லை அவர் எனக்கு சொல்லி கொடுக்கணும் நான் கேட்டுக்கிறேன், இதில் என்னப்பா குறைஞ்சி போக போகிறோன்னு.
ம்.
நான் சொல்கிறதால ஒன்றும் உயர போகிறது இல்லை, இல்லை நான் கேட்கறதால ஒன்றும் தாழ போகிறதும் இல்லை, நான் நானாக தானே இருக்க போகிறேன், இட்டுன்னு வான்னு.
ம்.
அப்புறம் இட்டுன்னு வந்தார். நான் அப்போ வேலைக்கு போயிட்டு வந்து பேண்ட்லாம் கட்டி போட்டு லுங்கி கட்டினுக்கிறேன். அவர் என்ன நினச்சினார், குருவுக்கு எடுப்பு இது, பெஞ்செல்லாம் எடுத்து போட்டு உட்காருன்னேன். அதனால இது குருவுக்கு எடுப்பு போடுறது, பெஞ்செல்லாம் எடுத்து போடுறதுன்ட்டு நான் சரி உட்காந்துக்கிறாரு அவர். அப்புறம் உட்காந்து என்னப்பா விஷயம் சொல்லுப்பானோன்னு, குரு எங்கேயான்னு கேட்குறாரு. இவர் தான் என் குரு, என்ன என் லுங்கி இங்கேயும் கட்டிங்கிறாரு அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் நான் கேட்டேன், என்னப்பா விஷயம்னா, இல்லை சாமி நான் எல்லாத்தையும் படித்தேன், நான் இதை படித்தேன் அதை படித்தேன், ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாத்தையும் படித்தேன், உன்னை பற்றி எவ்வளோப்பா படிச்சேன், என்னை பற்றி என்ன, உன்னை பற்றி படிக்காத உலகத்துலலாம் படிச்சு உனக்கு என்ன வரும்னு.
ம். ம்.
அன்னைக்கு காலையில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. அவர் தான் புக்கு எழுதினார், சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் புக்கை.
ஓ!
ஏன்னா சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, நான் எல்லாத்தையும் படிச்சுட்டேங்க, படித்தா என்னடா வரும்? சர்ச்சில் போய் பைபிள் படிக்கிறான், என்ன வரும்?
ம்.
கடவுளை பற்றி இருக்கிறத படிச்சுட்டு வருவேன். இந்து கோயிலில் போய் சஷ்டியை படிக்கிற, என்ன வரும் உனக்கு? அதில் இருக்கிற எழுத்தை படிக்கிற. இது படிக்கிறதால ஒன்றும் வராது, உனக்குள்ள தேடுறதால தான் எல்லாம் வரும். அதனால உன்னை தேட தெரிஞ்சுக்க முதல்ல, அதான் உனக்கு சாத்தியம்.
சொல்லுமா.
உபனிஷதம்னா என்ன சுவாமி?
உபநிஷதம்னா இதை இப்போ சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, தீட்சை, உபதேசம், உபநிஷதம், காலட்சேபம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உபநிஷதம்னா சொல்லி கொடுக்கறது.
ம். ம். ம்.
காலட்சேபம்னா மறைமுகமாக சொல்லாமல் பகிரங்கமாக கடவுளை பற்றி பப்ளிக்கில் பேசுறது. ஓ தீட்சை, உபதேசம் அப்படின்றது இது ரெண்டுமே மறைமுகமாக சொல்லி கொடுக்கறது. கடவுளை அறியறதுக்கு அந்த வழியை மறைமுகமாக சொல்லி கொடுக்கறது தீட்சை. தீட்சையில் பல நயன தீட்சை, நாசி தீட்சை அப்படின்னு பல விதமான தீட்சைகள். அந்த தீட்சைகள், உபதேசங்கள் அந்த மாதிரி மறைமுகமாக கொடுக்கறது அது கடவுளை பற்றி. மீதியெல்லாம் வந்து பப்ளிக்கில் கடவுளை பற்றி பேசுறது.
ம்.
சொல்லுமா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.